ஹாய், வணக்கம் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் drchella sentamilselvan. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு நண்பருடைய ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது, அதாவது என்ன போட்டுருந்துச்சுன்னா, வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே வாழ்ந்து விடுங்கள். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வாக்கியம். வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதே வாழ்ந்து விடுங்கள். வாழ்க்கை தான், வாழ்க்கை தானேன்னு ஏனோ தானேன்னா வாழாதீங்க. நல்லா சந்தோஷமாக மகிழ்வாக வாழுங்க. நம்மளுடைய இரவுகள் எத்தனையோ இரவுகள் கடந்திருக்கு. இப்போ அதிகமாக அந்த ஓர் இரவு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஓர் இரவு பார்த்திங்கன்னா, இப்போ இயற்கை பேரழிவு, வயநாடு ஓர் இரவு தான். ஒரு ஊரே இல்லையா மனிதன், அதாவது தூங்கி எந்திரிப்போம் அப்படின்னு நினச்ச அந்த மக்கள் வந்து இப்போ காணோம். ஓர் இரவு சுனாமி, ஒரே இரவில் மொத்தமாக வாரி சுருட்டி கடலுக்குள் தூக்கி போச்சு. ஓர் இரவு கஜா புயல், ஓர் இரவு இந்த வெள்ளம், மழை வெள்ளம், இப்படி நிறையா இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லோரும் சொல்கிறது தான். அதாவது நீ கடந்து வந்த காலத்தை வந்து எப்பவும் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பழசை மறக்காதீங்க, கடந்து வந்த காலங்கள் அது வேறு. கடந்து வந்த காலங்களை மறந்துடுங்க, ஃப்யூச்சர் எதிர்காலத்தையும் மறந்துடுங்க. அது வர்றது, அது என்ன தான் நீங்கள் பண்ணாலும் அது நடக்கக்கூடியது நடந்து தான் ஆகும். ப்ரெசண்டிங் இப்போ இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து நல்லா சந்தோஷமாகவே வாழ்ந்துருங்க. ஏன்னா வாழ்க்கை வந்து ஒரு முறை தானே. அதை வந்து நல்லா பயனுள்ளதாகவும் உங்களுக்கும் மகிழ்வாகவும் நீங்கள் வாழ்ந்துருங்க. ஏன்னா மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே வாழ்ந்து விடுங்கள். எவ்வளோ ஒரு இது, மீண்டும் அதான் சொல்கிறேன். இந்த கோபம், தாபம், வஞ்சம், ஏமாற்றம் எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். மனுஷன் தானே. அது ஒரு புறம் இருந்தாலும் உங்களுக்காக நீங்கள் வந்து வாழ்ந்து விடுங்கள். வாழணும், வாழ்க்கை வந்து வாழ்கிறது தானே, நல்லா வாழ்ந்துருங்க. நான் அந்த சில அதிகமான அந்த எப்போ, அதாவது பிறப்பை கூட நம்ம சொல்லிடலாம். இப்போ வந்து இடிடி டேட்டு போட்டு நம்ம இந்த டயத்தில் குழந்த பிறந்துடும் அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஆனால் இறப்பு வந்து நம்ம வந்து டைம் போட்டு சொல்லவும் முடியாது, ஒன்றும் முடியாது. மீண்டும் சொல்கிறேன், நல்லா வாழ்ந்து விடுங்கள். ஓர் இரவு நமக்கும் வராமல் இருக்கட்டும்.
வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே, இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, வாழ்ந்து கொண்டு இருக்கும்போதே வாழ்ந்து விடுங்கள். வாழ்க்கை வந்து அழகானது. வாழ்க்கையை வந்து வேஸ்ட் ஆக்கிறாதீங்க. வாழுங்கள், நல்லா வாழுங்க. வணக்கம்.